மேல்கருப்பூர் தமிழாசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிரிதொன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலுகின்ற உயிர் வகைகள் மட்டுமின்றி பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் இரவி மதி விண்மீன் மேலும் இங்கு பல பலவாய் தோற்றம் கொண்டு இயங்குகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம், எழுத்தும் தெய்வம், எழுதுகோளும் தெய்வம். நிறைந்த அவைக்கு தலைதாழ்ந்த பணிவான வணக்கம். மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இலக்கியத்தினுடைய பேராண்மை பெரிய ஆளுமை Bava Chelladurai அவர்களே, மற்றும் உள்ள தென்பெண்ணை இலக்கிய சமவெளியை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளே, சுவஞ்சர் பெருமக்களே, உங்களை அனைவரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். Bava Chelladurai ஐயா வந்து ஆசிரியர்களாலே பிடிக்காது அவருக்கு அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்டு வளர்ந்தவன். சற்று ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக நான் அவரை நிழல் மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த ஓடி இடம் பிடிச்ச அந்த கலை கலை இலக்கிய திருவிழாவில் ஒருத்த நான் இந்த ஊர்வரம் தோட்டத்தில் முகுந்தன் போட்டான் முந்தன் வாழை, கவனமாக கேளுங்கப்பா, அந்த கதையை இப்போ சொல்லி வரேன். இந்த பாடலை நான் தேடிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இருக்கிற ஆட்சிக்கும் அதுக்கும் அது ஏதாவது பிரச்சனை வந்துடுறதுனால இன்னொரு பாடலையும் நான் அந்த மேடையில் கேட்டு கேட்டே மனப்பாடம் செய்துவேன். ரேஷன் கடையிலே புள்ள எத்தனை நேரம் நிற்பேன், என் காலு வலிக்கதடி புள்ள நீ கொஞ்சம் வந்து நில்லு, கஷ்டத்தை பார்த்தாங்கம்மா மச்சான் கஞ்சி குடிக்கணுமே, கொஞ்ச நேரம் பொறுத்துக்குங்க மச்சான் காலத்தை தள்ளணுமே அப்படின்ற பாடல்லாம் நான் அப்படி கேட்டு கேட்டு வளர்ந்தவன் நான். அது மட்டும் இல்லை, ஏன் அவருக்கு வந்து ஆசிரியர்களை பிடிக்காது அப்படின்றதுக்கு என்ன காரணமாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செஞ்சவர். அவர் இந்த உலகத்திற்காக பல்வேறு நாடுகளுக்கு பயணிக்க வைத்தது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய தொடர் வாசிப்பு. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளராக இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய சப்ஜெக்ட் புத்தகமோ அல்லது பொதுவான புத்தகத்தையோ அவர் படித்து படித்து தான் இன்றைக்கி ஒரு மாவட்ட ஆட்சியாளராக வந்திருக்கிறார். அவர்கள் மீது Bava Chelladurai அந்த அவரோட நேரடியான கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட நிழல் மாதிரி யூடியூப்ல நான் அவரோட தொடர்ந்து போயிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு வாட்டி நான் கேட்பேன். அப்போ கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் ஒரு ரெக்வஸ்டாக நான் கேட்குறது, டீச்சர்ஸை வந்து திட்டாதீங்க சார் அப்படின்னு நான் சொல்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எங்கள் பள்ளியில் நாங்கள் ஆண்டு விழா வைக்கும்போது நான் வந்து திருமதி Bava Chelladurai வந்து அணுகினேன். Bava Chelladurai சாரை வந்து கூப்பிடலாமா அப்படின்னு கேட்ட உடனே நண்பர் சத்தியமூர்த்தி, நண்பர் வெற்றி முரசு, நண்பர் பாண்டுரங்க சார்லாம் உங்களை திட்டுவார் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆண்டு விழாவில் கூப்பிட்டு ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக அவர் பேச சொல்லுகிறாரு, லட்டு கொடுத்து லவடை வாங்கி தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அதனால் நாங்கள் வந்து அவரை விட்டுடலாம், கண்டிப்பாக நம்ம வந்து திருமதி Bava Chelladurai கூப்பிட்டு நம்ம பள்ளியில் ஆண்டு விழாவில் ஒரு அரை மணி நேரம் பேச வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லேன். புறந்தூய்மை நீரால் அமையும். இந்த மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு, நீ பெரிய வேற சாதனையை விடுங்க, மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு பல்வேறு விதமான அவருடைய கதைகள் நம்முடைய மனதை கழுவிக்கொண்டே இருக்கிறது.
அதில் எந்த மாற்று கருத்து யாருக்கு இருக்காது. பல லட்சம் பேரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல இக்கட்டான சூழ்நிலைகளில் ஒரு நல்ல முடிவெடுப்பதற்கு அவர் சொன்ன கதைகள், அவர் படிக்க சொன்ன நூல்களை நாங்கள் படித்து கொண்டே இருக்கிறோம். இப்போ எங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எங்கள் பள்ளியில் பிரேயரின் பொழுது கண்டிப்பாக ஒரு நீதி கதை என்று ஒரு மூன்று நிமிடம் தலைமை ஆசிரியர் கொடுப்பார். அந்த மூன்று நிமிடத்தில் கண்டிப்பாக ஒரு நிகழ்ச்சியை வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அதை நான் சொல்லுகின்ற ஒரு மாதத்தில் எனக்கான வாய்ப்பு கிடைக்கிற பொழுது கண்டிப்பாக பவாசொல்ல சார் சொன்னதை அவருடைய இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியதை நான் சொல்லி கைத்தட்டி வாங்கியவன் நான். இப்போ அவர் ஏன் இது இந்த இந்த நிகழ்ச்சி நமக்கு தேவையா, ஏன் நம்மளை வந்து படிக்க வைக்கணும், நம்மளே ஏன் வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்ச்சிக்கும் அந்த கேள்விகளுக்கும் நான் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ அவருடைய சொல்லி சொல்லி அந்த கதையை கேட்கணும்னு நினைக்கிறேன் நாம, நம்மளே ஏன் படிக்கக்கூடாது கதைகளை, அதுதான் அவர் திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அவர் அவர் எவ்வளோ பெரிய ஆளுமைன்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலிருந்து கடந்த தீப திருவிழாவின் பொழுது அந்த ஹைகோர்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருத்தரும் அந்த மதுரை மாவட்டத்தினுடைய எஸ்பியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தம்பிக்கு ஏதோ ஒரு வகையில் நெருங்கி பழகிட்டாங்க கோயம்புத்தூரில். அவங்க உங்கள் அண்ணார் வந்து திருவண்ணாமலை தான் இருக்கார். ஆமாம், பவாசல்லா சாரோட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கணும் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அப்படின்னாங்க. நான் எந்த விதமான கில்ட்டி ஃபீலிங் இல்லாமல் இன்றைக்கி தான் நான் ஐயாவை நான் நேரடியாக என்ன பாப்பான்னு நினைக்கிறேன். அவர் நான் பார்த்துருக்கேன், ஃபோனை எடுத்து போட்டு ஐயா உங்களோட புகைப்படம் எடுத்துக்கிறதுக்காக எஸ்பியும் அவர் இன்னொருத்தர் வந்து ஜட்ஜின்றதை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னொருத்தரும் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு. ஓ எஸ், தாராளமாக வர சொல்லுங்கள், பத்தரை மணி வரைக்கும் நான் பிஸியாக இருக்கிறேன், பதினோரு மணிக்கு வர சொல்லுங்கன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த புகைப்படம் எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு சந்தோஷத்தை என்னோட வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த இடத்துக்கு எது அவரை அழைத்து கொண்டு சென்றது? அவர் கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக்ஸ் எலக்ட்ரிசிட்டி போர்டில் தான் வேலை செஞ்சிருக்கிறார். ஆனால் இந்த அளவுக்கு இந்த உயரத்துக்கு அவர் எடுத்து சென்றது எது? அவர் படித்த புத்தகம், அவர் நம்மை அணுகிய விதம், அவர் அவருக்கு இல்லையா இந்த ஆசை, அவருக்கு இல்லையா இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளும் அவருக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அவர் அவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. நான் நம்ம வீட்டில் வந்தால் படிக்கலாம், தங்கலாம், நாங்கள் சாப்பாடு போடும்போது சொல்லுவாங்க, என் காருக்கு இஎம்ஐ கட்ட முடியல, லோன் கட்ட முடியல, என்ன ஒரு பெரிய வசதியாக இருக்கிற மாதிரிலாம் கிரியேட் பண்ணாங்கன்னு அவர் இந்த நாட்டில் இந்தியாவில் மட்டும் சொல்லலைங்க, வெளிநாட்டில் கூட நான் சொல்கிறது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ நம்ம நம்ம ஆசிரியர்களாக இருக்கிற நம்ம இந்த முறை நிறைய புத்தகங்கள் வாங்குகிறோம், அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது அவர்கிட்ட நம்ம ஒரு உறுதி சொல்லிக்கிறோம். நாங்கள் என்ன அப்படி சொல்லிக்கிறோன்னா, இனிமேல் எங்கள் ஆசிரியர்கள் படிக்க ஆரம்பித்து விடுவோம், நாங்கள் படிக்கின்றோம், உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ஒரு சிறந்த நாளாக இந்த நாளை நான் கருதுகிறேன். பல சங்கடமான நேரங்களில், பல துக்ககரமான நேரங்களில் கடக்க முடியாத பொழுதெல்லாம் நான் என்ன நினைத்துக் கொள்வேன் என்றால், இன்று நம் நூலகத்திலிருந்து ஒரு புத்தகத்தை எடுப்போம், கண்டிப்பாக இந்த இரவு துக்கத்துக்காக நம்ம விழித்திருப்போம், அப்போ நம்ம படிப்போம், ஒரு செய்தி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய உற்சாகம் வரும் உள்ளத்துக்குள்ள. அப்படிதான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புத்தகத்தை வந்து படித்தேன். அவரளவுக்கு என்னால் படிக்க முடியுமா அப்படின்னு வந்து தெரியாது.
நான் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலோக்கியலான இலக்கியத்துக்குள்ள மனிதர்களை சுற்றி வாழ வைக்கக்கூடிய சுந்தரசாமி சுந்தர ராமசாமியினுடைய கதைகள், ஜேகேவனுடைய கதைகள், கந்தர்வனுடைய கதைகள், இதெல்லாம் அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இதை ஒரு பக்கம் நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இலக்கியமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இலக்கியத்தோடவும் நான் வந்து சேர்ந்து வந்து பயணிப்பேன். ஏன் அப்படின்னா ஒரு மனிதனை மோல்டு பண்ணுவதற்காக தான் செஞ்ச தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நான் ஔவையாரிடம் தெரிந்து கொண்டேன். அப்படி நம்ம ஒத்துக்குவோமா? ஒத்துக்கவே மாட்டோம். நான் தப்பே செய்யலைன்றதான் வாதாடுறதுக்கு இருப்போம். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காட்டில் போய் தனியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கடுமையான பசி, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த கடுமையான பசியின் போது ஒரு நாவல் பழ மரத்தடியில் போய் இந்த அம்மா உட்காருவாங்க. அங்கே ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன், நம்ம பின்னாடி என்ன சொல்லிட்டோம்னா அதை முருகர்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லைங்க. அப்படி ஔவையாருடைய புத்தகத்தில் எழுதவே இல்லை. நம்ம எதையெல்லாம் நம்மளால முடியாது அதை கடவுள் மேலே ஏற்றி வச்சிருவோம். அப்போ அவர் என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா, பாட்டி பசிக்குதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா பசிக்குது. ஏன்னா பாட்டி எந்த இடத்துக்கு போனாலும் நடந்தே போனவங்க தான். அவங்க ஆடிக்காரிலே போனாங்க. இல்லை பசிக்குதுப்பா அப்படின்றாங்க. உடனே பையன் கேட்குறான், பழம் சாப்பிட்றீங்களா பாட்டின்றான். சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். சொல்லிட்ட உடனே அவன் அடுத்த கேள்வி கேட்குறான், பாட்டி உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்குறாங்க. திருக்குறளை அரங்கத்தில் அரங்கேற்றுவதற்காக வாதிட்டவர் ஔவையார். அவ்வளோ பெரிய புலமை படைத்த ஔவையார் வந்து சொல்கிறாரு, பழத்தில் ஒரே ஒரு பழம் தான் சுட்டு சாப்பிட முடியும். அது என்னன்னா பனம்பழம். பனம்பழம் தவிர வேறு எந்த பழமும் சுட்டே சாப்பிட முடியாது. ஆனால் அப்படி தெரிஞ்சுக்கின ஔவையார் இந்த நாவ பழத்தில் போய் எப்படி சுட்ட பழம் சாப்பிட போகிறோம் அப்படின்னு அந்த மரத்தடியில் அமைதியாக தான் உட்காந்துருக்குறாங்க. ஆனால் அது என்ன பழம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போனாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்காத ஒரு செய்தியை, நமக்கு தெரியாத செய்தியை தெரிஞ்சுக்காம போனால் அதை விட திமிர் பிடிச்ச இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு எழுத்தாளர் வந்து சொல்கிறாரு, உலகத்தில் மிகப்பெரிய கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்கிறார். என்ன கெட்ட வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேரமே இல்லை சார் படிக்கிறதுக்கு, இதுதான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய கெட்ட வார்த்தை அப்படின்னு நான் சொல்றேன். நம்ம நம்ம வந்து அந்த மாதிரி கெட்ட வார்த்தை நம்ம எதை சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, கெட்ட வார்த்தை நம்ம எதுவுமே சொல்றது இல்லை. சார் சீக்கிரம் முடிச்சுக்கணுமா? இல்லை சொல்லுங்க பரவாயில்ல. சார் சரி சார் முடிச்சிடுறேன் சார், இதோட முடிச்சிடுறேன் சார். அப்போ அந்த நாவற்பழ மரத்தடியில் வந்து உட்காந்துருக்கிற பொழுது ஔவையார்ட்ட வந்து கேட்குறாங்க, சுட்டப்பழம் வேணுமா சுடாத பழமான்னு கேட்டோன்னே அவர் பையன் பசிக்குது சொன்னே மேலேருந்து பழத்தை உழுக்கிறான். அப்படி உழுக்குன உடனே நாவற்பழம்லாம் மணலில் வந்து கீழே விழுந்த உடனே உங்களுக்கு தெரியும் நாவற்பழம் மணல் பாங்கான இடத்துல தான் இருக்கும். உடனே அந்த பழத்தை எடுத்து அந்த அம்மா ஊதுறாங்க. ஊதுன உடனே பையன் மேலேருந்து கேட்குறான், பழம் சுடுகுதோ அப்படின்னு கேட்குறான். பழம் சுடுகுதான்னு கேட்ட உடனே பாட்டி ஒரு பழம் கூட சாப்பிட்ருக்காது. ஏன்னா ஊதுன உடனே மணலில் ஊதுன உடனே என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்ருக்காது. அந்த அம்மா அந்த இடத்துல வெண்பாவை பதிவு செய்கிறாங்க. கருங்காலி கட்டைக்கு நானா கோடாரி இருங்கதலி தண்டுக்கு நானும் அருங்கானில் காரெருமை மேய்க்கும் காளைக்கு தோற்றனனே ஈரிரவு துஞ்சாதி என் கண். டேடே நீ கருங்காலி மரத்தை வேணா கோடாரி எடுத்து வெட்டலாம், ஆனால் வாழை மரத்தை கோடாரி எடுத்து வெட்ட முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு காளை மாடு எருமை மாடு மேய்க்கிற ஒரு பையன்கிட்ட நான் தோத்துட்டேன். இந்த தோத்துட்டேன்னு அந்த அம்மா எழுதுனாங்க பாருங்க, அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். என் வாழ்க்கையில் நான் தோத்துட்டா தோத்துட்டேன்னு ஒத்துக்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். தப்பு செய்தால் தப்பு செய்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். அப்படி சொன்ன பாட்டு கடைசியில் முடிக்கிறாங்க, நான் தோத்துட்டேன் தான், ஆனால் நான் புலவர் தான், தோத்துட்டேன். ஈரிரவு துஞ்சாது என் கண். நான் வந்து ரெண்டு நாளைக்கு தூங்க மாட்டேன், ஆஃப் அடித்தாலும் சரி, ஃபுல் அடித்தாலும் சரி, ஸ்லீப்பிங் டோஸ் போட்டாலும் சரி, தூங்க மாட்டேன்னு சொன்னார். இப்படி இலக்கியங்களால் கண்டிப்பாக தன்னுடைய மனங்கள் கழுவிட்டே இருக்கும். மனிதன் மனிதனாக பாகுபாடற்ற சமுதாயத்தோடு கரம் கோத்து வாழ முடியும். பல்வேறு விதமான ஆளுமைகள் மிதித்த இந்த இடம், பல நான் நான் நினைச்சு பார்க்க முடியாத கை கொடுப்பனா நினைத்து ஏங்கியிருந்த அந்த மேடையில் நின்று பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்லவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு சிறப்புரை ஆற்றுவாங்க அப்படின்னு தயவுசெய்து நம்ம நினைக்க வேணாம். அப்படிலாம் எதுவும் நடக்காது. நம்ம ரொம்ப அழகாக இந்த ப்ரோக்ராம் நடத்தலாம். அப்புறம் இன்ஃபார்மலாக தான் நடக்க போகுது. ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்புறம் அது அப்படிலாம் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு பார்வையாளராக வந்திருக்கிற நான் அறிந்து மிகச்சிறந்த வாசகர்களில் ஒருவராக நான் எப்பொழுதும் மதிக்கிற ஜி கே ராமமூர்த்தி வந்திருக்கிறார். நான் வந்து வாத்தியார்களை ரொம்ப திட்டுறேன் அப்படின்னு பொய்யாவே ஒரு பேர் வந்துச்சு எனக்கு. அப்படிலாம் இல்லை, எங்கள் அப்பாவே ஒரு டீச்சர் தான். ஆனால் எப்பயுமே எங்கள் அப்பாவை பற்றி நான் எழுதும்போதும் பேசும்போதும் எங்கள் அப்பா ஒரு நல்ல டீச்சர் இல்லை அப்படின்னு எழுதுகிறேன். ஆனால் அவர் அவர் போய் ஒரு ஆக்காங்காச்சா சொல்லி கொடுக்குற வாத்தியாரை என்னால் கற்பனை பண்ணவே முடியாது. அவர் அதுக்கு மேலே ஒரு இடத்துல இருந்தார். அவர் டீச்சர் ஒரு பெஸ்ட்டு டீச்சர் கிடையாது. ஆனால் இந்த டீச்சர்ஸ்க்கு ஏன் நான் ரொம்ப உரிமையாக எப்பயுமே அவங்கள திட்டுறதெல்லாம் இல்லை, கோச்சுக்கோன்னா வாசிக்கவே மாட்டாங்க, சுட்டு போடலாம், அதை தவிர மீதி எதை ஒன்றா சொல்லு நான் செய்கிறேன்னுவாங்க. ஆனால் அவங்க தான் நிறைய படிக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நான் சொல்லுவேன். அது நிறைய பேர் கேட்காதவே இவர் வாத்தியார்னா திட்டுவார், வாத்தியார்னா திட்டுவார் அப்படி வந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே இருக்கிற அவ்வளோ பேர் டீச்சர்ஸ் தானே, வாசிப்பின் மீது அக்கறை உள்ள அவ்வளோ பேரும் வந்திருக்குங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஜி கே ராமமூர்த்தி எல்லாருமே ஒரு ஐந்து நிமிடத்திற்குள்ளாக பேசலாம். அவர் என்னுடைய புத்தகத்தை பற்றி சில நிமிடங்கள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடிகின்ற தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஆசிரியர் பவா செல்லதுரைக்கு என் வணக்கங்கள். இப்படித்தான் பவா தொடங்கும். பவாவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த கதவை பார்க்கலாம். நீங்கள் கதவுக்கு பின்னால் ஒரு அறை இருக்க வேண்டும், ஆனால் கதவுக்கு பின்னால் ஒரு வெளி இருக்கிறது. பகலிலே பள்ளிக்கூடங்கள் வகுப்பறைகள் நடத்த முடியாததை இரவிலே கலை விழா கலைராத்திரியில் நடத்தியவர்தான் நம்முடைய பவா. பவாவை யாருக்கு பிடிக்காது? சாக்லேட் பிடிக்காத குழந்தைகள் உண்டா?
அல்லது கார்த்திகை பிடிக்காத நாம் தான் உண்டா? மழை நாட்கள் பிடிக்காத நாம் தான் உண்டா? பவாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் என்னிடம் கேட்டார்கள், செல்லதுரை என்பது புரிகிறது, பவா என்பதுதான் புரியவில்லை, அது தமிழ் பேரு போல கூட தெரியவில்லை என்று சொன்னார்கள். பவாவை புரியவில்லையா? பா என்றால் பரிவு, பரிவு, பரிவு காட்டவா, படிக்கவா, அதுதான் சுருக்கமாக பவா. படிக்கவா, பரிவு காட்டவா, அதுதான் பவா. பரணி நட்சத்திரத்திலே ஒரு பெரிய நெருப்பை பார்ப்பது, நெருப்பை பார்ப்பதற்கு சாதாரண கண்கள் போதும். நம்முடைய திருவண்ணாமலை, இங்கே பிராமத்தியஸ் இருக்கிறாரோ இல்லையோ, ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பை பார்ப்பதற்கு ஒரு பெரிய கண்கள் தேவையில்லை. ஆனால் வெற்றி முரசை பற்றி, வெற்றி முரசு என்கின்ற அந்த பொறியை பார்த்தாரல்ல, அதுதான் பவா. வைகைக்கு சித்திரை விழா கிடைத்து விட்டது, தாமிரபரணிக்கு ஏராளமான விழாக்கள் கிடைத்து விட்டது, சிறுவாணிக்கு கோயமுத்தூர் கிடைத்து விட்டது, பாலாறுக்கு கூட நிறைய கிடைத்து விட்டது. என்ன செய்தது எங்கள் தென்பண்ணை? ஏன் எங்கள் தென்பண்ணையை கொஞ்சம் ஒதுக்குகிறீர்கள் என்று திருவண்ணாமலையிலிருந்து ஒரு வேகத்தோடு கேட்கின்ற வெற்றி முரசுக்கு என் வணக்கங்கள். நம்முடைய அசதா இங்கு அமர்ந்திருக்கின்றார். லத்தீன் அமெரிக்க எழுத்துக்களை, இஸ்ரேலிய எழுத்துக்களை மொழிபெயர்த்து நமக்கு தருவது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அதே டோனோடு, அது லத்தீன் அமெரிக்க மண்ணில் எழுதப்பட்ட அந்த டோனோடு மிக அற்புதமாக மொழிபெயர்த்து தந்து தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அசதா, அவருக்கு என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டால்ஸ்டாய் ஒரு இடத்துல குறிப்பிட்டான், Nothing is despicable than showing respect and reverence due to authority என்று சொன்னான். எனக்கு ஷேக் டால்ஸ்டாய் எழுதியதிலே மிகவும் பிடித்த வரி அதுதான் தோழர்களே. மரியாதையின் காரணமாக, மரியாதையின் காரணமாக, அதிகாரத்தின் காரணமாக ஒருவருக்கு காட்டுகின்ற மரியாதையை விட இந்த உலகத்தில் அருவருப்பானது வேறு எதுவும் இல்லை என்று சொன்னான். நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித் தலைவர் இங்கே வந்த பொழுது யாரும் எழுந்து நிற்கவில்லை ஆசிரியர்களைப் போல, யாரும் எழுந்து நிற்கவில்லை அதிகாரிகளைப் போல. அவருக்கு இந்த அரங்கம் காட்டியிருக்கின்ற மரியாதை அவர் மீது நாம் வைத்திருக்கின்ற பேரன்பை வெளிப்படுத்துகிறது.
பிரிட்டிஷ்காரன் நம்முடைய பரிதி இங்கே வந்திருக்கிறார். பேச்சை பற்றி நம்முடைய விளக்கம் என்ன? அது பேசி காற்றிலே கரைந்து போய்விடுவது. ஒரு மாவட்ட ஆட்சியருடைய பேச்சு, ஒரு பதினைந்து நிமிட ஒரு உரை இன்றைக்கு புத்தகம் ஏறி இருக்கிறது. இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கும் போது பவா சொன்னார், அதை நீங்கள் மொழிபெயர்த்து தர வேண்டும், ஆங்கிலத்திலே அது பரவ வேண்டும் என்று சொன்னார். இதை எந்த பிஎட் கல்லூரிகள் சொல்லிவிடும், இதை எந்த எம்எட் கல்லூரிகள் சொல்லிவிடும்? அண்மையிலே அந்த சொல்வழி பயணத்திலே அவர் போய் வந்த பிறகு அண்மையிலே இலங்கைக்கு போயிட்டு வந்தார். இலங்கைக்கு போயிட்டு வந்த பிறகு, ஏனென்றால் திண்டிவனம் கல்லூரியிலே அவர் பிகாம் மாணவராக படிக்கிருந்த பொழுது அந்த கொழும்பு சிறைச்சாலையிலே நடந்த அந்த குட்டிமணி தங்கதுரை அந்த பிரச்சனையின் பொழுது நம்முடைய பவா போன்றவர்கள், கருணா போன்றவர்கள் ஆவேசோடு ஆவேசத்தோடு முடக்கமிட்டு திண்டிவனத்திலே நடந்தவர்கள், அந்த கருப்பு கொடியை ஏந்தியவர்கள். அப்படி திண்டிவனத்திலே எண்பத்தி மூணிலே இலங்கை பிரச்சனையிலே கலந்து கொண்ட ஒரு மாணவன் எழுத்தாளனாக இன்றைக்கு கிழித்து சிதைக்கப்பட்டு துவைக்கப்பட்டு ரத்தத்திலே அமிழ்த்தப்பட்டு நைந்து கிடக்கின்ற அந்த இலங்கைக்கு போயிட்டு வந்த பிறகு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எதற்காக நான் இந்த இலங்கை பயணம் வந்தேன் என்று தெரியவில்லை, என் வாழ்நாளிலே நான் வந்திருக்க கூடாது, இது ஒரு சபிக்கப்பட்ட மண்ணாக தெரிகிறது. அங்கு சூரியனிலே கையேந்துகிறார்கள், ராத்து இரவிலே கையேந்துகிறார்கள், அந்த தேசம் கையேந்துகிற தேசமாக போய்விட்டது. நான் பேசிய பேச்சுக்கு கொக்குவில், கிளிநொச்சி, வவுனியா, ஹட்டன், நுவாரெலியா, கண்டி போன்ற இடங்களிலே பேசுவதற்கு எனக்கு பணம் கொடுக்க வந்தார்கள். எனக்கு வேண்டாம், இந்த இரத்த காசுகள் வேண்டாம், இந்த கண்ணீர் காசுகள் வேண்டாம், இந்த கதறல்கள் காசுகள் வேண்டாம். அங்கிருந்து என் நண்பனிடத்திலே என் நண்பரிடத்திலே என்னை பெரிதாக போற்றி பாதுகாக்கக்கூடிய என் நண்பரிடத்திலே ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பினேன். எப்பொழுதே சொன்னீர்கள் அல்லவா, நீங்கள் என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று, இப்பொழுது கேட்கிறேன், உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அனுப்புங்கள் என்று. உடனடியாக அவர் பேசி வைத்த அடுத்த நிமிடம் அவருடைய செல்போனில் ஒரு கிளிக் என்று சத்தம் வருகிறது. ஒரு லட்ச ரூபா அவருடைய ஜிபேவுக்கு வருகிறது. அங்க இருக்கின்ற பத்து பள்ளிக்கூடங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் என்று தருகிறார். இங்கே ஒரு லட்சம், அங்கு நாலு லட்சத்திற்கு இணையானது. இப்ப சொல்லுங்கள் தோழர்களே, பள்ளிக்கூடங்களை திட்டுகிறவரா நம்பவா? வகுப்புகளை வெறுக்கின்றவரா நம்பவா? ஆசிரியர்களை முறைக்கின்றவர்களா நம்பவா? அப்படிப்பட்ட இந்த புத்தகத்தை நம்முடைய ஜெகதீஷ்குமார் மிக பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்கிறார், மிக அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். நான் இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தை ஒரு சுரவேகத்தோடு இங்கே படித்துக் கொண்டிருந்தேன். அந்த இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்திலே நம்முடைய பாருங்களேன், வாயிசா ஜெயபாலன் வவுனியாக்கு வராரு.
வரும் வருகின்ற பொழுது வாய்சா ஜெயபாலனுக்கு ஐம்பது ஏக்கர் நிலம். அவரு நார்வேக்கு போயிட்டாரு, அடிச்சு துரத்தப்பட்டு நார்வேக்கு போயிட்டாரு. திரும்பி வந்தா அந்த ஐம்பது ஏக்கர் நிலத்திலும் இலங்கை பூட்ஸுகள் நிற்கிறது, இராணுவம் நிற்கிறது. அந்த ஐம்பது ஏக்கர் நிலத்தைக்காரனை பார்த்து இராணுவம் கேட்கிறான், who are you என்று கேட்கிறான். இவரும் அதை தான் கேட்கிறார், who are you என்று. முதல் வருகின்ற who are you அதிகாரத்தின், திமிரின், ஆணவத்தின், ஆயுதத்தின் who are you. இரண்டாவது வருகின்ற who are you என்பது பாசத்தின், உரிமையின், நேசத்தின் அந்த who are you. நான் இரண்டாவது who are யூக்கு பதிலே கிடைப்பதில்லை. கொக்குவில்லை பார்த்தால் அவருக்கு ஆ முத்துலிங்கம் ஞாபகத்துக்கு வருகிறார். கிளிநொச்சியை பார்த்தால் ஒரு எழுத்தாளர் ஞாபகத்துக்கு வருகிறார். வவுனியாவிலே இசைப்பிரியா வீட்டுக்கு ஞாபகத்துக்கு வருகிறார். நம்முடைய ஜெகதீஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை மிக அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். நானும் அசதாவும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறையின் ஆராய்ச்சி மாணவர்கள். அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழாவது புத்தகத்திலே எல்லா துயரங்களையும் நம்முடைய பவா சொல்லிவிட்டு, அந்த இலங்கை பயணத்தை பற்றி எல்லா கொடுமைகளையும் சொல்லிவிட்டு கடைசியிலே முடிக்கின்ற பொழுது, ஒரு எழுத்தாளன் எவ்வளவு துயரத்திற்கு பிறகும் எவ்வளவு இருட்டுக்கு பிறகும் ஒரு மின்மினியை விசிறிவிட்டுத்தான் வர வேண்டும். இருட்டு எவ்வளவு அடர்த்தியாக வேண்டுமானால் இருக்கட்டும், ஒரு மின்மினி ஒரு சின்ன ஓட்டையை போடட்டும். எழுத்தாளனுடைய மாபெரும் கடமை அதுதான். பிரபஞ்சனை எடுத்து எழுதியிருக்கிறார். இவ்வளவுத்திற்கு பிறகும் ஒரு பூ பூக்கத்தானே செய்கிறது. நம்ம பிரபஞ்சனுடைய வரி நம்ம ஜெகதீஷ் மொழிபெயர்த்திருக்கிறார். A flower still blooms even after all these. கைத்தட்டுங்கள் தோழர்களே. இந்த பூ இனிமேல் அமெரிக்காவில் பூக்கும், இந்த பூ இனிமே ஐரோப்பியாவிலே பூக்கும், இந்த பூ இனிமே லத்தீன் அமெரிக்காவிலே பூக்கும், இந்த பூ இனிமே கன்னி வெடிகள் புதைக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் பூக்கும், வவுனியாவில் பூக்கும், மாங்குளத்தில் பூக்கும். காரணம், இந்த பூ பறிக்கப்பட்டு இது இந்த புத்தகத்தில் நடப்பட்டது பத்தாயத்திலிருந்து, பவாவின் பிரியமான கைகளிலிருந்து. பவா வல்லார இலை ப சாப்பிட்டு விட்டு எல்லா கதைகளையும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு சொல்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வல்லார இலையால் பவா சொல்லவில்லை, வாஞ்சையால் சொல்கிறார், வாஞ்சையால் சொல்கிறார். அந்த வாஞ்சைக்கு என்னுடைய வாஞ்சையை நன்றி தெரிவித்து விடவிருக்கிறேன்.